ஓசூரில் போக்குவரத்து காவலர்கள் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள முல்லைநகர் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து காவலர்கள் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டன. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களிடையே பதினெட்டு வயது ஆகும் முன்பு பள்ளி மாணவர்கள் இருசக்கர வாகனங்களை ஓட்டுவது சட்டப்படி குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு வாகனம் ஓட்டி வரும் மாணவர்கள் மீதும் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சாலைகளில் இருசக்கர வாகனங்களில் சாகசம் செய்வதும் எதிரே வரும் வாகனங்களுக்கு மற்றும் பாதசாரிகளுக்கு இடையூறாகவும் அச்சுறுத்தும் வகையில் வேகமாக இருசக்கர வாகனத்தை ஓட்டுவதும் குற்ற செயலாகும் என்றும், மேலும் வாகனங்களில் செல்லும் போது தலைக்கவசம் அணிவது நல்லது. தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டும் நபர்களுக்கு இன்று முதல் ஓசூர் மாநகராட்சியில் ஆயிரம் ரூபாய் ஃபைன் விதிக்கப்படும். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போதைப்பொருள் குறித்து விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டது. அதனால் உண்டாகும் தீமைகள் குறித்தும் விரிவாக மாணவர்களிடையே எடுத்து கூறி இனி வரும் காலம் சந்ததிகள் இத்தகைய தவறுகளை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தமிழக அரசின் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று மாணவர்களிடையே ஓசூர் மாநகராட்சியின் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் திருமதி சத்யா உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை மற்றும் ஓசூர் ஏஎஸ்பி அக்ஷய் அனில் வகாரே உத்தரவின் பேரில் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களிடையே விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்தப்படும் என்றார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஓசூர் போக்குவரத்து காவலர்கள் எஸ்எஸ்ஐ தேவன், முருகேசன், சசிகுமார் மற்றும் ராமசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.